الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை அதுவே இபாதத், வணக்கமாகும். ஏற்கனவே உங்களுக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமானது. அத்துஆஉ முஹ்ஹுல் இபாதா, பிரார்த்தனை துஆ அதுதான் இபாதத்துடைய எசன்ஸ் என்று சொல்வார்களே, இபாதத்துடைய அடிப்படை அதுதான், இபாதத்துடைய சாரம்சம் அதுதான் என்று வரக்கூடிய அந்த தகவல், அந்த வார்த்தைகள் பலவீனமானது. ஆனால் அத்துஆஉ ஹுவல் இபாதா என்பது ஆதாரபூர்வமான ஹதீஸ். துஆ அதுவே இபாதத்தாகும், அதுதான் வணக்கமாகும். அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே அரஃபா தான், அரஃபாவில் தங்குவதுதான் என்பது போல் துஆ தான் வணக்கம் என்று அழுத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அடிப்படையாக கொண்டு நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். துஆ என்பது அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்தி அல்லது சில சமயம் கையேந்தாமல் தன்னுடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோமே, யா அல்லாஹ் எனக்கு உடல் ஆரோக்கியத்தை தா, யா அல்லாஹ் பொருளாதார ரீதியாக இந்தந்த கஷ்டம் இருக்கிறது, இந்த கஷ்டங்களை எல்லாம் போக்கிவிடு, யா அல்லாஹ் நான் கடன் பட்டிருக்கிறேன், கடனை சீக்கிரமாக அடைப்பதற்கு வழிகளை ஏற்படுத்து, யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைக்கு இன்னும் திருமணமாகவில்லை, என்னுடைய பிள்ளையின் திருமணத்தை லேசாக்கித்தா என்று தன்னுடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்தில் சொல்லி அல்லாஹ்விடத்தில் அந்த ஹாஜத்துகளை கேட்கிறோமே, இது என்னது? இது நாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அடியார்கள், அடிமைகள் என்பதற்கான மிகப்பெரிய அடையாளம். அல்லாஹ் தான் ரப்பு, அல்லாஹ் தான் நாம் கேட்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தருபவன், தருவதற்கான அந்த ஆற்றலும் சக்தியும் கொண்டவன். நான் அல்லாஹுடைய அடிமை. என்னால் சுயமாக தன்னுடைய சின்ன சின்ன தேவைகளை கூட என்னால் சுயமாக பூர்த்தி செய்து கொள்ள முடியாது, அல்லாஹ் நாடினாலே தவிர, அல்லாஹ் அதை கொடுத்தானே தவிர. ஆக என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனாகிய என்னுடைய ரப்பாகிய அல்லாஹ் அவன் நாடினால்தான் என்னுடைய தேவைகள் பூர்த்தியாகும், அவன் கொடுத்தால்தான் என்னுடைய தேவைகள் பூர்த்தியாகும்.
அவனிடத்தில் தான் நான் கையேந்தி கேட்க வேண்டும், அவனிடத்தில் தான் மன்றாடி கேட்க வேண்டும் என்று நாம் செய்யக்கூடிய இந்த துஆ பிரார்த்தனை என்பது நாம் அல்லாஹுடைய அடிமைகள், அல்லாஹ் நம்முடைய ரப்பு என்பதற்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. தன்னுடைய அடிமைத்தனத்தை நாம் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய அடிமைத்தனத்தை நாம் அல்லாஹ்விடத்தில் வெளிப்படுத்துகிறோம். அதுதான் என்னது? இபாதா. இபாதா என்று சொன்னால் என்ன? அடிமைத்தனம், வணக்கம், வழிபாடு என்று நாம் பொதுவாக நாம் சொல்கிறோம். அதனுடைய அசல் அர்த்தம் என்ன? அடிப்படை அர்த்தம் இபாதா அல்லது உபூதியா, உலூஹியா என்பதற்கான அடிப்படை அர்த்தம் வணங்கி வழிபடுவது என்கிற அந்த அர்த்தம் அல்லாமல், அது மட்டுமல்லாமல் அடிமைத்தனம் என்கிற ஒரு அடிப்படை அர்த்தம் இருக்கிறது. ஆகவேதான் அடிமை என்பதற்கு அப்து என்று சொல்வார்கள். ஆக இந்த வணக்கம், இந்த பிரார்த்தனை என்பது அல்லாஹ்விடத்தில் கையேந்தி தன்னுடைய தேவைகளை நாம் கேட்கிறோம், அல்லாஹ்விடத்தில் அந்த தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்வான் என்பதை எதிர்பார்க்கிறோம், ஆதரவு கொள்கிறோம். இது எல்லாமே நாம் அல்லாஹ்வுடைய அடிமைகள், அல்லாஹ் நம்முடைய ரப்பு என்பதற்கான ஒரு வெளிப்பாடு. அதுக்கு அதற்காக தான் அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை அதுதான் வணக்கம், அதாவது அதுதான் அடிமைத்தனம். பிரார்த்தனை கேட்கும் பொழுது நாம் அல்லாஹ்வுடைய அடிமைகள் என்பதை நாம் வெளிப்படுத்துகிறோம். ஆகவேதான் இந்த அடிமைத்தனம் என்கிற அந்த விஷயத்திலே நபிமார்கள், ரசூல்மார்கள் அவர்கள் அல்லாஹுடைய அடிமைகள் என்பதை அவர்கள் என்ன செய்வார்கள்? அதை வெளிப்படுத்துவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் நின்று தஹஜ்ஜுத் தொழுகை தொழுவார்கள். கால்கள் வீங்கும் அளவிற்கு, கால்கள் வீங்கும் அளவிற்கு, காலில் வீக்கம் ஏற்படும் அளவிற்கு நீண்ட நேரம் நின்று தொழுவார்கள். யா ரசூலல்லாஹ், கால்கள் வீங்கும் அளவிற்கு எதற்காக நின்று நீண்ட நேரம் நின்று தொழுகிறீர்கள் என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நன்றி உள்ள அடியானாக ஆகக்கூடாதா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்களா இல்லையா? ஆக ஒரு எஜமான் முன்னாடி ஒரு பணியாளர், வேலை செய்பவர், ஒரு அடிமை எஜமான் முன்னாடி அப்படியே கையை கட்டி நிற்கிறார். எஜமான் சரி நீ போகலாம் என்று சொல்லும் வரை அப்படியே நின்று கொண்டிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நிலைதானே இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் நிற்கிறார்கள், நீண்ட நேரம் கியாம். இது அடிமைத்தனத்தின் மிகப்பெரிய வெளிப்பாடு.
அதற்கடுத்து ருக்கு, அதை விட பெரிய விஷயம். ருக்குவுக்கு அடுத்து சஜிதா, அது அதை விட பெரிய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஆக அல்லாஹ்வுக்கு உண்மையில் அடிமைகளாக, உண்மையான அடியார்களாக வாழ்ந்தவர்கள் தாம் இந்த நபிமார்கள். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களிலே நபிமார்களை குறித்து புகழ்ந்து பேசும் பொழுது அவர்கள் அல்லாஹுடைய அடிமைகள், அவர்கள் அல்லாஹுடைய அடியார்கள் என்கிற ஒரு வார்த்தை அல்லாஹ் பிரத்யேகமாக பயன்படுத்துகிறான். உதாரணத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நம்முடைய அடிமையாகிய ஐயூபை நினைவு கூறுங்கள். வஸ்குர் அப்தனா ஐயூப், நம்முடைய அடிமையாகிய ஐயூபை. வஸ்குர் அப்தனா, நம்முடைய அடியார் இன்னாரை நினைவு கூறுங்கள். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி, அல்லாஹ் தன்னுடைய அடியானை இரவு நேரத்தில் அழைத்து சென்றான். மினல் மஸ்ஜிதில் அக்ஸா, மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா, அல் மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தன்னுடைய அடியானை, தன்னுடைய அடிமையை அழைத்து சென்ற அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து, மற்ற பல நபிமார்களை குறித்து அல்லாஹ் புகழ்ந்து அவர்களை பாராட்டி அவர்களுடைய சிறப்பை சொல்லும் பொழுது அவர்கள் அல்லாஹுடைய அடிமைகள், அல்லாஹுடைய இந்த அடியாரை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறான். ஆகவேதான் பாருங்கள், அல்லாஹுடைய உண்மையான அடிமைகளாக, அல்லாஹ்வின் உண்மையான அடியார்களாக இருந்த அந்த நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபிமார்கள் கேட்ட பிரார்த்தனை எல்லாம் அல்லாஹ் பிரத்யேகமாக குர்ஆனில் நினைச்சுகிறான், குறிப்பு சொல்லி காட்டுகிறான், பதிவு செய்கிறான். உதாரணத்திற்கு அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா, وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு சோதனை ஏற்பட்டது, தீங்கு ஏற்பட்டது, வியாதி ஏற்பட்டது. அப்போது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த பிரார்த்தனை நினைவு கூறுங்கள். அவர்கள் சொன்னார்கள், என் இறைவா, எனக்கு தீங்கு ஏற்பட்டு விட்டது, வியாதி ஏற்பட்டு இருக்கிறது, நீயோ கருணை காட்டுபவர்களில் மிக சிறந்தவனாக இருக்கிறாய், அர்ஹமுர் ராஹிமீன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார்கள். காரணம், துவா செய்வதுதான் உண்மையான அடியார்களுடைய அடையாளம். அதே போல இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் தூக்கி எறியப்பட்டார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உதவி செய்வதற்காக விரைந்து வருகிறார். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை வேண்டாம், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், டைரக்டா அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்று ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுவான் போதுமானவன், அல்லாஹ் தான் மிக சிறந்த பாதுகாவலன், பொறுப்பாளன். ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் துஆ செய்தார்கள். அல்லாஹ்வுடைய உதவி வந்தது.
மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இன்னும் அவர்கள் நபியாகவில்லை, தூதுத்துவம் அவர்களுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை. அந்த ஒரு நேரத்திலே எகிப்தில் அப்படியே வெளியே வருகிறார். வந்து பார்க்கும் பொழுது இரண்டு நபர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவர் பனி இஸ்ராயலை சார்ந்தவர், மற்றொருவர் ஃபிரௌனுடைய குடும்பமாகிய ஹிபுத்தி ஹிபித்தி குடும்பத்தை சார்ந்தவர். அந்த ஹிபித்தி குடும்பத்தை சார்ந்தவன் பனி இஸ்ராயில் குடும்பத்தை சார்ந்த ஒருவர் மீது அநீதி இழைக்கிறார், அடிக்கிறார், ஏதோ செய்கிறார். இந்த காட்சியை பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஹிபித்தியை ஒரு அடி அடித்து அவனை கண்டிக்கலாமே, அவனுக்கு உபதேசம் செய்யலாம் என்று ஒரு அடி அடித்தார்கள். அல்லாஹுடைய நாட்டம் அந்த ஒரு அடியில் அவன் இறந்து விட்டான். அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பயந்து சென்று விட்டார்கள். பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் இந்த நபரை அடித்தார்கள், அப்போதான் அவன் இறந்து விட்டான், மூசா தான் கொலை செய்தார்கள் என்கிற அந்த விஷயம் மக்களுக்கு தெரிய வந்த பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தார்கள். அப்போது ஒருவர் அதே ஹிப்தி குடும்பத்தை சார்ந்தவர் தான் ஓடி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யப்படுகிறது, நீங்கள் ஊரை விட்டு சென்று விடுங்கள். ஆக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தை விட்டு மதியன் என்கிற ஊருக்கு சென்று விட்டார். மதியன் என்கிற ஊர் புதிய இடம், அங்கு யாரும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரியாது, தங்குவதற்கு இடம் இல்லை, சாப்பிடுவதற்கு உணவு இல்லை, எல்லா விதத்திலும் ஒரு ஃபகீராக, ஃபகீர் தேவை உள்ளவராக இருக்கிறார். ஒரு இடத்தில் அப்படியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருளை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்த வண்ணம் உட்கார்ந்து இருக்கிறார். அப்போது பார்க்கிறார்கள், ஒரு நீர்க்குளம் ஏதோ இருக்கிறது அல்லது கிணறு இருக்கிறது. அங்கு மக்கள் சில பேர் தன்னுடைய ஆடுகளை ஓட்டி வந்து தண்ணீரை எடுத்து தருகிறார்கள். அந்த ஆடுகள் அந்த தண்ணீரை குடிக்கிறது. அருகில் பார்த்தால் இரண்டு பெண்மணிகள் தன்னுடைய ஆடுகளை அந்த தண்ணீரை நெருங்கி போக விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன, நீங்கள் எதற்காக ஓரமாக நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்க, இல்லை, இவர்களெல்லாம் போன பிறகுதான் நாங்கள் போவோம், ஆண்களுக்கு மத்தியில் நாங்கள் போக மாட்டோம், நம்முடைய நம்முடைய தந்தையோ வயதானவர், அவரால் வந்து ஆடுகளை மேய்க்க முடியாதாகவே பெண்களாகிய நாங்கள் தான் ஆடு மேய்க்கிறோம், ஆனால் இந்த ஆண்கள் எல்லாம் போன பிறகுதான் நாங்கள் போவோம் என்று சொல்ல, அருகில் ஏதோ மற்றொரு நீர்க்குளம் ஏதோ இருந்தது. அதை ஏதோ ஒரு பெரிய கல்லு மூடி மறைத்து கொண்டிருந்தது. தனி நபராக அதை அவர் என்ன செய்தார், அகற்றி விட்டார். இங்கு போய் இங்கு தன்னுடைய ஆடுகளுக்கு நீர் புகட்டுங்கள்.
ஆக இதை பார்த்த அந்த இரண்டு பெண்களும், இந்த நபர் உதவி செய்ய வேண்டும் என்கிற ஒரு நல்ல குணம் உள்ளவராகவும் இருக்கிறார், சக்தியும் இருக்கிறது. பல மனிதர்கள் சேர்ந்து தள்ளி போட வேண்டிய அந்த கல்லை, அந்த பொருளை தனி நபராக தள்ளி விட்டாரே, பலமும் இருக்கிறது, சக்தியும் இருக்கிறது. ஆகவே நம்முடைய வீட்டு வேலைகளுக்கு, இந்த ஆண்கள் செய்ய வேண்டிய இந்த வேலைகளுக்கு இவரை நாம் ஒரு பணியாளராக வைத்துக் கொள்ளலாமே என்கிற சிந்தனையில் அந்த இரண்டு பெண்மணிகளும் சீக்கிரமாக வீட்டுக்கு போக, அந்த வீட்டில் இருந்த பெரியவர், அவர் ஒரு நபி என்பதாக சொல்லப்படுகிறது, அல்லாஹ் நன்கறிந்தவன். அவர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல் சொல்கிறார்கள். ஆனால் அது சரியான கருத்தல்ல. நபியாக இருக்கலாம் அல்லது ஒரு நல்லடியாராக இருக்கலாம். என்ன சீக்கிரமாக வந்து விட்டீர்களே என்று கேட்க அந்த இரண்டு பெண்களும் சொல்வார்கள், இல்லை, போதும் நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம் ஆடுகளுக்கு நீர் புகட்ட, ஆனால் ஒரு நபர் வந்து இப்படி உதவி செய்த காரணத்தினால் இன்று சீக்கிரமாக நம்முடைய வேலை முடிந்து விட்டது. ஆக நாம் இந்த ஆண்கள் பார்க்க வேண்டிய இந்த வேலைகளுக்கு நாம் ஒரு பணியாளராக வைப்பதற்கு அந்த நபர் மிக பொருத்தமானவர். காரணம், அவரிடத்தில் பலமும் இருக்கிறது, அமானிதமும் இருக்கிறது. கவியுன் அமீன், அவரை நாம் வேலைக்கு வைத்துக் கொள்ளலாமே என்று சொல்ல அந்த பெரியவர் சரி சென்று அழைத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். இதற்கு மத்தியில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் துஆ கேட்கிறார். ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர், என் இறைவா, நீ இறக்கி வைக்கக்கூடிய அருளை நோக்கி, ரஹ்மத்தை நோக்கி நான் ஃபகீராக, அதாவது தேவை உள்ளவனாக இருக்கிறேன். எனக்கு உன்னுடைய அருள் தேவை. இது எந்த நேரத்தில் கேட்ட துவா என்பதை புரிய வைப்பதற்காக தான் இந்த பின்னணியை நான் உங்களுக்கு சொன்னேன். அப்போதுதான் இந்த துவாவுடைய இந்த துவாவுக்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஏற்பாடுகள், அந்த நேரத்தில் அவர்கள் கேட்ட துவாவுடைய வெளிப்பாடாக எப்படி இருந்தது என்பதை புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். ஆகவே அவர்கள் துவா செய்தார்கள் அந்த காட்டில் உட்கார்ந்து கொண்டு, யா அல்லாஹ், நீ எனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு ரஹ்மத்துக்கு, அருளுக்கு தேவையுள்ளவனாக நான் இருக்கிறேன், எதிர்பார்த்த வண்ணம் நான் இருக்கிறேன் என்று அவர்கள் துவா செய்தார்கள். அந்த பெண்மணிகள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அழைத்தார்கள். என்னுடைய நம்முடைய தந்தை உங்களை அழைக்கிறார். சரி, அந்த பெண்மணிகளோடு அவர்கள் அந்த பெரியவரை நோக்கி வருகிறார்கள். வந்த பிறகு எந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் எகிப்தை விட்டு அவர்கள் வந்தார்கள் என்பதை அறிவிக்கிறார்கள். அதற்கு அந்த பெரியவர் சொல்கிறார், அல்லாஹ் உங்களை அநியாயக்காரர்களை விட்டு காப்பாத்தி விட்டான், நீங்கள் இங்கே இருங்கள்.
சொல்ல போனால் என்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகளில் ஒரு பெண் பிள்ளையை நீங்கள் நிக்காஹ் செய்து கொள்ளுங்கள். அடுத்து அந்த நிக்காஹுக்கு பதிலாக, அந்த நிக்காஹுக்கு நன்கொடையாக, மனக்கொடையாக, மகராக எட்டு வருடங்கள் ஆடுகளை மேய்த்து தாருங்கள் என்று சொல்ல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த ப்ரொபோசலை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எட்டு வருடங்கள் ஆடுகளை மேய்த்து தருவேன், அடுத்து அதிகப்படியா ரெண்டு வருடம் ஆடுகள் மேய்ப்பதா இல்லையா என்பது என்னுடைய இஷ்டம், ஆனால் எட்டு வருடங்கள் நான் ஆடுகள் மேய்த்து தருவேன் என்று அந்த இரண்டு பெண்களில் ஒரு பெண்ணை நிக்காகும் செய்து கொண்டார்கள். அங்கே அதே ஊரில் இருந்தார்கள். எட்டு வருடங்கள் கழித்துதான் அவர்கள் கிளம்பி மீண்டும் எகிப்துக்கு வந்தார்கள். எகிப்துக்கு வரும்பொழுதுதான் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதுத்துவத்தை வழங்கினான். ஆகவே பாருங்கள், அவர்களுக்கு இருப்பிடம் இல்லாமல் இருந்தது, உணவுக்கு வழி இல்லாமல் இருந்தது. அவர்கள் துவா செய்தார்கள். துவா செய்த பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவிற்கு அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு, தன்னுடைய அடியார் தன்னுடைய அடிமையின் துவாவை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கேட்டதை கொடுத்தான் என்று சொன்னால், இருப்பிடமும் வந்துவிட்டது, உணவு ஏற்பாடும் ஆகிவிட்டது. இது மாத்திரமல்ல, மனைவியும் கிடைத்து விட்டார்கள். சாலிஹான ஒரு மனைவி. அவர் நபியாக இருந்தால் அந்த பெரியவர் ஒரு நபியுடைய மகள் மனைவியாக கிடைத்து விட்டார்கள். ஆக எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹ் செய்து கொடுத்தான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் நாம் தன்னுடைய அடிமை தனத்தை, நான் ஒரு அடிமை, அல்லாஹ்விடத்தில் தான் நான் கேட்க முடியும், என்னுடைய ஹாஜத்துகளை நான் கேட்டு அதை நிறைவேற்றக்கூடிய சக்தி என்னுடைய ரப் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. நான் அல்லாஹ்விடத்தில் தான் கேட்க முடியும், அல்லாஹ்விடத்தில் தான் நான் கேட்பேன். கேட்காமல் இருப்பது நல்ல அடியார்களுடைய அடையாளம் அல்ல. ஆக நான் கேட்பேன், அல்லாஹ் நிச்சயமாக கொடுப்பான் என்கிறத எதிர்பார்ப்போடு, அந்த நம்பிக்கையோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் நாம் துவா கேட்க வேண்டும். பெரிய பெரிய விஷயங்களில் இருந்து சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அது அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். சொல்ல போனால் யார் சின்ன சின்ன விஷயங்களை கூட அல்லாஹ்விடத்தில் துவாவில் கேட்பாரோ அவர்தான் உண்மையான அல்லாஹுடைய அடிமை. அவர் உண்மையான ஒரு அடியார் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. சற்று யோசித்து பாருங்கள். நாம் யாராவது சின்ன சின்ன விஷயத்துக்காக, உதாரணத்திற்கு தினமும் நாம் இரண்டு வேளையோ அல்லது மூன்று வேளையோ சாப்பிடுகிறோம். நாம் யாராவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் யா அல்லாஹ் இந்த நாளுக்கான இரண்டு வேளை சாப்பாடு மூன்று வேளை சாப்பாடை ஏற்பாடு செய்து கொடு என்று துவா செய்வோமா? யாராவது? அல்லாஹ் நாடினால் சில பேர் செய்வார்கள். ஆனால் பெரும்பாலும் இந்த துவாவை யாரும் கேட்க மாட்டார்கள். காரணம், டெய்லி ரொட்டீனாக டெய்லி ரொட்டீனாக நாம் நினைச்சுக்கிறோம், உணவு அருந்துகிறோம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை இந்த விஷயத்தில் நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ் நாடினால்தான் எனக்கு ஒருவேளை சாப்பாடு கிடைக்கும் என்கிற அந்த சிந்தனையெல்லாம் இல்லாமல் அது கிடைத்துவிடும் என்கிற மாதிரி ஒரு சிந்தனை நாம் தன்னுடைய நாட்களை கழிக்கிறோம். சரி, குறைந்தது சாப்பிடுவதற்கு முன்பாக பிஸ்மில்லா, சாப்பிட்டு முடித்த பிறகு அல்ஹம்துலில்லா என்று சொன்னாவது ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் நாம் அல்லாஹ்வை மறக்கவில்லை, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம் என்பதாக அது இன்ஷா அல்லாஹ் இருக்கும். ஆனால் யாராவது இந்த விஷயத்தில் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்போமா? ஆனால் பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ் நாடினால்தான் என்னுடைய பெரிய பெரிய சிறிய சிறிய தேவைகளும் பூர்த்தியாகும் என்பதில் எவ்வளவு தெளிவாக இருந்தார்கள். சின்ன சின்ன விஷயத்திலும் எப்படி அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள், அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய தேவையை கேட்பார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செருப்பு அருந்து விட்டாலும், காலணி அருந்து விட்டாலும் அதுக்கு கூட என்ன செய்வார்களாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். நாம் யாராவது அப்படி செய்வோமா? ஒரு செருப்பு வாங்கி ஆறு மாதம் ஐந்து மாதம் பயன்படுத்தினோம், இப்போது அந்த செருப்பு அருந்து விட்டது. அடுத்து யா அல்லாஹ், அடுத்து செருப்பு வாங்குவதற்கு வசதியை ஏற்படுத்தி தருவாயாக, உதவி செய்வார். யாரும் துஆ செய்வோமா? பெரும்பாலும் கிடையாது. செய்பவர்கள் இருக்கலாம், முழுமையாக மறுக்கவில்லை. ஆனால் பெரும்பாலும் இப்படி துஆ கேட்க மாட்டார்கள். காரணம், கையில் பையில் காசு இருக்கிறது, கொடுத்தால் புதிய செருப்பு வந்துவிடும் என்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் அந்த காசை கொடுத்து அந்த செருப்பு வாங்குவதாக இருந்தாலும் அது அல்லாஹ் நாடினால் தான் நடக்கும் என்கிற அந்த அளவுக்கு நம்பிக்கையோ தவக்குலோ ஈமானோ பெரும்பாலும் மக்களுக்கு கிடையாது. ஆக நாம் தன்னுடைய உள்ளங்களிலே இந்த அளவுக்கு ஒரு ஈமானை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நான் நினைத்தால் கையில் காசு இருக்கிறது, கொடுத்தால் வரும், அப்படி இல்லாமல் அந்த விஷயம் கூட அல்லாஹ் நாடினால் தான் நினைக்கும் நடக்கும், அல்லாஹுடைய நாட்டப்படிதான் அது நடக்கும், அல்லாஹ் என்னுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி கொடுத்தால் தான் அந்த தேவை பூர்த்தியாகும் என்கிற அந்த நம்பிக்கையோடு நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். அடிக்கடி துவா செய்ய வேண்டும். எல்லா விஷயத்தையும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். சஜிதாவில் கேட்க வேண்டும், சஜிதாவுக்கு வெளியே கையேந்தி கேட்க வேண்டும். சில சமயம் கையை உயர்த்தாமல் கூட நாம் கேட்கலாம். ஆனால் அடிக்கடி அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். இதுதான் நாம் அல்லாஹ்வுடைய அடிமைகள் என்பதற்கான மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடு. ஆகவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா. அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பது, அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய தேவைகளை பிரார்த்தனையாக கேட்பதுதான் அடிமைத்தனத்தின் வெளிப்பாடு. அதுதான் அடிமைத்தனம், அதுதான் வணக்கம், அதுதான் இபாதத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் எப்படி நபிமார்கள் தூதர்மார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உண்மையான அடிமைகளாக, உண்மையான அடியார்களாக இருந்து தன்னுடைய சின்ன சின்ன தேவைகளை கூட அந்த நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வார்களோ, அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் பெரிய தேவைகளில் இருந்து சின்ன சின்ன தேவைகள் வரை அதை அல்லாஹ் நாடினால்தான் என்னால் அதை அடைய முடியும், அல்லாஹ் நாடினால்தான் அந்த ஹாஜத்து நிறைவேறும் என்கிற அந்த உறுதியான நம்பிக்கையோடு, அல்லாஹ் மீது ஆதரவு தவக்குலோடு அல்லாஹ்விடத்தில் அதிகம் துவா செய்யக்கூடிய, பிரார்த்தனை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.